ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோஸை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் சப்பாத்தி தான் போகலான்னு பிளான் பண்ணேன். கிட்டூஸ் ரெண்டும் என்ன பண்ணுது பாருங்கள். வந்துட்டு மாவு சாப்பிட்றது அவங்களுக்கு ஒரு பழக்கமாகவே போயிடுச்சு. அதை என்ன பண்ணாலும் மாற்ற முடியல. இப்போல்லாம் நான் மாவுன்னு எடுத்துட்டாலே ரெண்டு பேரும் கிட்ட வந்து உட்காந்துப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும், என் பையன் எப்படி டான்ஸ் ஆடுறான்னு பாருங்களேன். பையனும் சரி பொண்ணும் சரி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் அவங்களுக்கு வந்து மாவு கொடுத்துடணும். அப்போ தான் அவங்க வந்து அந்த இடத்த விட்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லைட்டாகவாவது கொடுக்கணும். நான் பிசைஞ்சு முடிக்கிற வரையுமே அந்த இடத்த அவங்க விட்டு நகரவே இல்லை பாருங்களேன். இப்படி தான் மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டேன். நான் வந்து இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு சப்பாத்தி போட்டால் வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஹார்டாக தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அப்படியே நானும் சில வீடியோஸ்லாம் அப்போல்லாம் யூடியூப்லலாம் பார்ப்பேன். புதுசாக மேரேஜ் ஆன புதுசுலலாம் எதுவுமே தெரியாது, பார்த்து தான் நானுமே கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் போடும் போதெல்லாம் ஆயிலெலாம் போட மாட்டேன், சும்மா மட்டும் தண்ணியில் உப்பு போட்டு அப்படியே பிசைஞ்சு சப்பாத்தி போட்டுருவேன். இப்போல்லாம் வந்துட்டு நல்லா ஹாட் வாட்டர், கொஞ்சம் வார்மாக வாட்டர் வச்சு அதில் சால்ட் போட்டு ஆயில் போட்டு கரெக்டாக பதமாக பிசைஞ்சு ஓரளவுக்கு இப்போ நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நல்லா சாஃப்டாகவே சப்பாத்தி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, சப்பாத்தி அப்போல்லாம் தேய்ச்சா ரவுண்டாகவும் வராது. உங்கள் யாருக்காவது அப்போ சப்பாத்தி தேய்ச்சி அது கரெக்டாக போட முடியல, ரவுண்டாக வரலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஃபீல் பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சிங்க, எல்லாமே ப்ராப்பராக செய்கிறேன் நான் ஓரளவுக்கு. இங்கே பாருங்கள், டஃப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்படி கை வந்து வச்சா உள்ளே வந்து சாஃப்டாக இறங்கும். பசங்களுக்கு வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தேங்க ஈவினிங். அந்த மாவை பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஊறணும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து நல்லா ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் உப்புலாம் போட்டு வாஷ் பண்ணி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் பாருங்கள், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதனால் வந்து பாப்கார்ன் பொரிக்கலான்னு சொல்லிவிட்டு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடான உடனே மஞ்சள் தூள் உப்புலாம் போட்டு நல்லா அந்த உப்பு கரையிற வரையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கார்ன் வந்து கொட்டிட்டேன். கார்ன் நல்லா பொரியுது பாருங்கள். இது அந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் மஞ்சள் தூள் போட்டு கொடுப்பாங்களே, ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும்ல, சூப்பராக வாசனை அடிக்குது இந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த ஸ்மெல் வந்தாலே. அந்த மாதிரி ஃப்ளேவர் வேணும்னு சொல்லிவிட்டு நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் எப்போவுமே. மஞ்சள் தூள் உப்பு போட்டு தான் பாப்கார்ன் பொரிப்போம், சூப்பராக இருக்கும். ஸோ ஈவினிங் நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பசங்களுமே விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போல்லாம் ஸ்நாக்ஸ் முன்னாடி மாதிரி இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக ஒன்று ரெண்டு அப்பப்போ எடுத்து வாயில் வச்சு கொறித்து சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அது கண்டிப்பாக ஒரு சூடாக ஏதாவது ஒன்று குடித்தா தானே நல்லாயிருக்கும். அதனால் வந்து டீ வைக்கலான்னு சொல்லிட்டு டீ வைக்கிறேன்.
என்னோடய டீக்கு இப்போ எல்லாருமே அடிமையாயிட்டாங்க. அந்தளவுக்கு ஓரளவுக்கு நல்லா டீ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு போட்டுருவேன். சில டைம் வந்து நீங்கள் இஞ்சியும் ஏலக்காவும் தனித்தனியாக போடாமல் இஞ்சியும் ஏலக்காவும் ஒன்றா போட்டு பாருங்களேன், ஒரு டீ சூப்பராக இருக்கும். அப்புறம் நைட்க்கு வந்து பசங்க சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு, சாரி சப்பாத்தி ப்ரிப்பேர்ன்றேன், அவங்களுக்கு வந்து இந்த வீட் ப்ரோக்கன் உப்புமா இருக்கும்ல, இந்த கோதுமைலாம் உடச்சி வச்சுருப்பாங்கள்ல இந்த குருணை மாதிரி, அதில் வந்து உப்புமா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேரட் வந்து துருகி வச்சுருந்தேன். எப்பவும் போல் அவங்களுக்கு கொஞ்சம் நெய்யும் ஆயிலும் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். ஆனியன், தக்காளி, அப்புறம் அந்த துருகி வச்சுருந்த கேரட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிட்டு, நான் எப்போவுமே ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு அவங்களுக்கு வந்து கிண்டி கொடுப்பேன். முக்கால் டம்ளருக்கே நான் வந்து 1:5 ரேஷியோவில் தான் தண்ணி வைப்பேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக கொழண்டு வரும்னு வச்சுக்கோங்களேன் பசங்களுக்கு ஊட்டுறதுக்கு. இல்லாட்டி ஒரு மாதிரி கட்டி கட்டியாக அந்த மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு நான் ஒரு விசில் விடுவேன் எப்போவுமே. ஆக்சுவலி இந்த அவனு வந்து செட்டே ஆகலைங்க. ஒரு மாதிரி நான் எங்கே யூஎஸில் இருக்கும் போதுமே சரி, எனக்கு வந்து கேஸ் கிடைக்கும்னு நினச்சி எந்த அப்பார்ட்மெண்ட்லேயுமே கேஸ் வச்சுருக்கவே இல்லை. இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஸ்டவ் தான் வச்சுருப்பாங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் தான் இருக்கும் எங்கே போனாலுமே. இல்லை அப்படின்னா நமக்கு காயில் மாதிரி இருக்கும், ரோல் மாதிரி இருக்கும் ரவுண்டாக, அந்த மாதிரி அவனும் இருக்குது. லாஸ்ட் டைம் நான் கலிஃபோர்னியாவில் இருந்தப்போ நான் அதை தான் யூஸ் பண்ணேன். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், சால்ட்டு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு பசங்க காரமும் பெருசாக சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று பசங்களுக்கு பார்த்து பார்த்து நம்ம பண்ணினாலுமே பசங்க பெருசாக சாப்பிடவே மாட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன தான் பண்ணி கொடுக்குறதுன்னு இவங்க சாப்பிட்றதுக்கு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது ஒரு ஒரு டைமும். ஏதோ பார்த்து பார்த்து பண்ணி தான் அவங்களுக்கும் ஊட்டுறேன். பசங்கன்னா பெருசாக வெயிட் கெயின் ஆக மாட்றாங்க. இந்த ட்வின்ஸ் இருந்தாலே இது ஒரு ப்ராப்ளமுங்க. ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை நல்லா சாப்பிட்டாலும் அதை பார்த்து இன்னொரு குழந்தை சாப்பிடுவேன். பட் என் பசங்க ரெண்டு பேருமே ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் லேர்ன் பண்ணிக்கலாம், அது இல்லை. அவ்வளோதாங்க, நல்லா வணக்கிட்டேன். தண்ணி வந்து தேவையான 1:5 வந்து சொன்னேன் இல்லையா, வச்சுட்டு ஒரு விசில் விடலான்னு சொல்லி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு வந்து குருமா மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருந்தேன். என்கிட்ட வந்து இஞ்சி பூண்டு இல்லை, அதனால் வந்து பேஸ்ட் வந்து தீர்ந்து போச்சு. ஸோ ஃப்ரெஷ்ஷாகவே மேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பாருங்கள், பாப்பா உடனே ஓடி வந்துட்டா கிச்சனுக்கு. அவளை வந்து இந்த மாதிரி தூக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் நான் கொஞ்சிட்டு விட்டுருணும் அவளை. அப்போ தான் அவள் ஃப்ரீயாக விளையாடுவான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எப்பவும் போல் தான் பட்டை, கிராம்பு, என்கிட்ட இருக்க அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, கல்பாசி, பேலீவ்ஸு, அப்புறம் சோம்பு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்குள்ளே ஆதிரன் வந்து அழுக ஆரம்பிக்கிறான். ஏன் அழுகுறான் அப்படின்னு சொன்னால், ஆதினிக்கு வந்து தம்பி கையில் என்ன டாய்ஸ் வச்சுருக்கானோ அதே தான் அவள் வேணும்னு கேட்பா. ரெண்டு பேரும் ஒரே டாய்ஸ்க்கே அடிச்சுக்கிறாங்க. என்ன தான் நம்ம ரெண்டு ரெண்டும் வாங்கி கொடுத்தாலுமே பசங்க கடைசியில் யார் கையில் என்ன இருக்கோ அதுதான் கேட்டு அழுகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே சில டைம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறத யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது ரொம்ப வாசனையாக இருக்குங்க. ஆதினிக்கு இந்த மாதிரி நான் இதை இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுறதை பார்த்தாலே ஓடி வந்துடுவாள். அவள் ஒரு 2 நிமிஷம் தட்டினா தான் அவளுக்கு ஃப்ரீயாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது என்னவாக இருந்தாலும் சரி, சில டைம் டீக்கு ஏலக்காய் போடும்போது கூட அதை நான் பண்ணணும்னு சொல்லி வருவாள். ஒரு 2 தடவை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவளுக்கு ஹாப்பி ஆகிடும். உடனே இறக்கி விட்டுருவான், போயிடுவாள். இப்படி தாங்க தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வணக்கிட்டேன். இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் நான் வந்து சக்தி கரம் மசாலா இருக்குல்ல, அதுவும் சக்தி சிக்கன் மசாலாவும் தான் வந்து எப்போவுமே சேர்த்துப்பேன். குருமாவுக்கு வந்து நான் இந்த மாதிரி ரெடிமேட் மசாலா தான் யூஸ் பண்ணிப்பேன்னு வச்சுக்கோங்களேன். மசாலாஸ்லாம் எதுவும் நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல. ஏன்னா நான் 2 பசங்களை பார்த்துக்கவே எனக்கு வந்து டைம் கரெக்டாக இருக்கும் எப்போ பார்த்தாலுமே. அதனால் நான் இப்படி தான் சேர்த்துப்பேன், பாக்கெட் மசாலா தான் சேர்த்துப்பேன். இதுவுமே நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது. இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்பிரி ஆக போகுது வர ஏப்ரல் மந்தோட. அப்புறம் வந்துட்டு வணக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை இருக்குல்ல, அது வந்து ஏற்கனவே வந்து 4 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன் இப்போது அந்த மசாலா கூட. அடுத்து வந்து தேங்காய் துருகல் எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே திரும்ப பாருங்கள் ஆதினி வந்துட்டா. கரெக்டாக நம்ம சமைக்கணும்னு போகிறப்ப தான் வந்துட்டு பொட்டுக்கடலை வந்து தீர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் தேடி பார்த்தா பொட்டுக்கடலையும் இருந்துச்சு. அதை எடுத்து டப்பாலையும் ஃபில் பண்ணிவிட்டு நான் வந்து குருமாவுக்கு வந்து தேவையானதெல்லாம் அரைச்சி மசாலா வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பு, அப்புறம் வந்து கசகசா என்கிட்ட இல்லை சுத்தமாக. அப்புறம் தேங்காய் முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை லைட்டாக போட்டுக்கிட்டேன். இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு வந்துட்டு அந்த கொண்டக்கடலையெல்லாம் நல்லா மசாலாவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போ அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். பாப்பாவுக்கு வந்து அந்த டம்ளரும் ஸ்பூனும் இருந்தாலே போதுங்க. அவள் வந்து அதை உள்ளே ஒரு மாதிரி போட்டுட்டு ஆட்டிட்டு ஜாலியாக விளையாடிட்டுருப்பாள். அது அவளுக்கு ஒரு விளையாட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஆதிரனும் சம்டைம்ஸ் வரும். ரெண்டு பேரும் அப்புறம் அந்த ஸ்பூனுக்கும் டம்ளருக்குமே அடிச்சுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேஸ்ட்டை ரெடி பண்ணிட்டேங்க. ரெடி பண்ணிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சிட வேண்டியதான். ஆக்சுவலி எல்லா சில பேர் வந்து கொரியாண்டர் மட்டும்தான் போடுவாங்க. இது கூட 4 மின்ட்டு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் நல்லா ஹோட்டல் ஸ்டைல் ஃப்ளேவர் கிடைக்கும். பாருங்கள், ஆதிரன் வந்துட்டான். இவன் கொஞ்சம் ஹைப்பராக இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். பட்டு எல்லாத்தையும் வந்து ஈஸியாக லேர்ன் பண்ணிப்பாங்க.
சம்டைம்ஸ் வந்து டிவி தான் பார்த்துட்ருப்பான். டிவியில் வந்து என்ன பண்ணாலுமே அந்த ஷோவாக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே ரிப்பீட் பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி தேவைப்படுறதுனால என்ன கொஞ்சம் சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கொதிச்சிச்சு. கொதிச்சது இதை வந்து வேறு பாத்திரத்தில் நான் வந்து மாற்றி வச்சுக்கலான்னு வச்சுட்டேன். பசங்களுக்கு பண்ணது வந்து கிச்சடி மாதிரி ட்ரை பண்ணேன். ஸோ நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. பசங்க வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிட்டுப்பாங்க. நாங்கள் எப்போவுமே இப்படி தாங்க, எங்களுக்கு ஒன்று பண்ணணும், பசங்களுக்கு ஒன்று பண்ணணும், ரெண்டு டின்னராக இருக்கும் சம்டைம்ஸ் வந்து. அவ்வளோதாங்க. அடுத்து வந்து சப்பாத்தி வந்து தேய்க்கிறேன். முன்னெல்லாம் வந்து சப்பாத்தி தேய்ச்சா நல்லாவே வராது. இப்போ ஓகே அப்படின்ற மாதிரி தேய்க்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். சீக்கிரம் சாப்பிட்டு படுக்கலாம் அப்படின்றதுக்காக வேகமாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.